அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வீட்டிற்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் நடக்குதா? கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்குதா? கணவன் மனைவிக்குள்ள அன்பும் பாசமும் குறைவாக இருக்கா? ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் அதிகமாகி பிரிஞ்சிருக்கீங்களா? இப்போ நான் சொல்கிற ஒரு சின்ன பரிகாரத்தை வர 7ஆம் தேதி செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. விரைவில் நல்லது நடக்கும். பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்திற்குரிய பணவசிய மந்திர சொல்லோடு சேர்த்து 18 பணவசிய சூட்சமங்களை வருடம் முழுவதும் சொல்லித் தருவதற்காக பண வசிய குழு 2026 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்காகவும் ஒவ்வொரு மாதமும் குபேர மகா யாக பிரார்த்தனை நடைபெறும். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு பணவசிய குழுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள் வழங்கப்படும். 7/12/2025 கார்த்திகை 21 ஞாயிற்றுக்கிழமை. அந்த அன்னைக்கு அப்படி என்ன விசேஷம்? அந்த அன்னைக்கு அதிகாலை 1:14 வரை துவிதியை, இரவு 11:23 வரை திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி திதி, 3 திதிகள் சங்கமிக்கும் அற்புதமான நாளில் இப்போ நான் சொல்கிற இந்த எளிய பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுங்க. அல்லது மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே பண்ணுங்க. என்ன செய்றீங்க? உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஓரமாக ஒரு சின்ன தட்டில் உப்பு பரப்புங்க. அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. உப்பு பரப்பி அதில் ஒரு விளக்கு அது மேலே வச்சு அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்து அந்த விளக்கில் கொஞ்சம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வையுங்கள். உப்பின் மீது நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கலாம். அல்லது நமது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றலாம். அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. அவ்வாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு பக்கத்திலே ஒரு டம்ளர்ல தண்ணீர் வைங்க. எச்சில் படாத தண்ணீர் வைத்து விட்டு நீங்க உங்க வீட்டு பூஜையில போய் சுவாமியை வணங்கிட்டு உங்க வேலையை நீங்க பார்க்கலாம். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைங்க. அல்லது தீபம் தானாக குளிர்ந்தாலும் பயம் கொள்ள வேண்டாம். அந்த தண்ணீரை எடுத்து பிரசாதமாக வீட்டில் இருக்க அத்தனை பேரை கொடுத்துருங்க. விளக்கு எடுத்து எங்கே வைக்கணுமோ வச்சிருங்க. அந்த உப்பை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். எதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம். இந்த உப்பு தீபம் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும். நாங்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கோம். நம்பிக்கை இருப்பவர்கள் இதை பின்பற்றுங்கள். நம்பிக்கையோடு செய்தால் எதுவும் சாத்தியம். மாற்று கருத்து இருப்பவங்க உங்க விருப்பம் போல் நீங்கள் செயல்படலாம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அறிவிப்பு, ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை அற்புதமான நாள். அந்த நாளில் உங்கள் குடும்ப நலனுக்காகவும் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் நமது அறக்கட்டளையில் மகா சர்வேஸ்வர குபேர ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கங்களை கேளுங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தரேன். சங்கல்பம் செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் குபேர குங்கும பிரசாதம் வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்க போகின்றது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.